Hi friends, welcome to A T M. நான் உங்கள் உமா. ஸோ சராசரி டாபிக்லேருந்து ஒரு சம் எடுத்துருந்துருக்கோம் பாருங்க. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா முப்பது மாணவர்களோட சராசரி வயது இருபத்தி அஞ்சு. ஸோ மொத்த வயது என்னன்னு தெரிஞ்சதுன்னா ஈஸியாக போட்டுடலாம். பாருங்க, மொத்த வயது பார்த்தீங்க அப்படின்னா சராசரி இன்ட்டு எண்ணிக்கை, இதை ரெண்டையும் போட்டு அப்படின்னா நமக்கு கிடைச்சிரும். பாருங்க, இருபத்தஞ்சு இன்ட்டு மூணு எழுபத்தஞ்சு. ஸோ ஏழ்நூற்றி ஐம்பது. அப்போ இருக்கிற மாணவர்களோட மொத்த வயது பார்த்தீங்க அப்படின்னா ஏழ்நூற்றி ஐம்பது. இப்போ என்ன பண்ணுறாங்க, ஆசிரியரோட வயதை அது கூட கூட்டுறாங்க. அப்போ இது வந்து முப்பது மாணவர்கள், ஆசிரியரை சேர்த்தும் போது அது முப்பத்தி ஒன்றா போயிடும். அப்போ முப்பத்தோரு பேரோட சராசரி இருபத்தி ஆறு. அப்போ மொத்த வயது என்னவா இருக்கும்? இது பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தாறு இன்ட்டு முப்பத்தி ஒன்றுன்னு கிடைக்கும். இதை பெருக்கணும் அப்படின்னா எட்நூற்றி ஆறுன்னு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இது முப்பத்தோரு பேரோட மொத்த வயது, இது முப்பது பேரோட மொத்த வயது. ஸோ இந்த மொத்த வயதுலேருந்து இந்த மொத்த வயதை கழிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு ஆன்சர் கிடைச்சிரும். பாருங்க, ஆறு அஞ்சு. அப்போ ஐம்பத்தாறு தான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆசிரியரோட வயது. ஆப்ஷன்.